என்னுடைய பெயர் சி. வெங்கடாச்சலம். குரான் புத்தகத்தை படித்திருக்கிறேன். குரானில் ஏராளமான இடங்களில் அல்லாஹ் மன்னிப்பவன் என்றும் கருணை உள்ளவன் என்றும் குறிப்பிடுகிறார், புத்தகத்தில் குறிப்பிடப்படுகிறது. ஆனால் அதே நேரத்தில் கடுமையான தண்டனைகள் உண்டு என்று குறிப்பிடப்படுகிறது. ஆகவே அல்லாஹ் மன்னிப்பானா, பழி வாங்குவானா? இது எந்த வடிவத்தில் இருக்கும்? இதை எப்படி நாம் தெரிந்து கொள்வது?
தருமபுரி வெங்கடாச்சலம் அவர்கள் கேட்கிற கேள்வி, கடவுளை பற்றி குரானில் பல இடங்களில் அன்பாளன் அருளாளன் என்று குறிப்பிடப்படுகிறது. ரஹ்மான் ரஹீம், பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம், அருளாளன் அன்பாளன் கருணையாளன் மன்னிப்பவன் ஒஃபூர் ரஹீம் எல்லாம் சொல்லியிருக்கு. இன்னொரு இடத்தில் தண்டிப்பவன், ஆம், ஷதீதுல் யகாப், அவன் தண்டிப்பதில் தீவிரமானவன், அவன் கணக்கு கேட்பதில் விரைவானவன். இந்த ரெண்டு கருத்து இருக்குது. இதில் எது உண்மை? அருளாளன் என்பது உண்மையா, தண்டிப்பவன் என்பது உண்மையா? ரெண்டுக்கும் முரண்பாடு இருக்கிறதா? இருக்கிற மாதிரி எனக்கு தெரியுதே அப்படின்னு கேட்குறாரு. தானே சரி, ரெண்டுமே உண்மை, ரெண்டுமே உண்மை, ரெண்டும் குரானிலே உள்ளது. இறைவனிடத்திலே ரெண்டு பண்புகளும் இருக்கின்றன. இறைவன் ஒரே சமயத்தில் அருளாளனாகவும் இருக்கிறான். தனது படைப்புகளை அவன் நேசிக்கிறான், அவர்கள் மீது அருள் மாறி பொழிகிறான். அவனை ஏற்றுக்கொண்டவனுக்கும் ஏற்றுக்கொள்ளாதவனுக்கும் உணவளிக்கிறான். ரெண்டு பேருக்குமே கொடுக்குறான். கடவுள் ஏற்றால் நாத்திகருக்கும் உணவளிக்கிறான், இறைவனை ஏற்றுக்கொள்ளாதவனுக்கும் இறைவனை ஏற்றுக்கொள்ள மறுப்பவனுக்கும் உணவளிக்கிறான், அவனுடைய நோய்களையும் போக்குகிறான். ஆகவே மனிதர்களை பொறுத்தவரையிலே இவன் இஸ்லாமியனா, முஸ்லீமா, முஸ்லீம் அல்லாதவனா, இறைவனை ஏற்றுக்கொண்டவனா, இறைவனை ஏற்றுக்கொள்ளாதவனா என்றெல்லாம் இறைவன் பார்க்கறதில்லை. எல்லோருக்கும் அவன் அருளாளனாகவும் அன்பாளனாகவும் நடந்து கொள்கிறான். அதே சமயத்தில் தவறுகளை செய்பவர்களை கண்டிக்க வேண்டியதும் தண்டிக்க வேண்டியதும் இறைவனுடைய பொறுப்பல்லவா? என்ன வேணாலும் செய், நான் அருளாளன், மன்னித்து விடுவேன். எத்தனை கொலை வேணாலும் செய், யாரை வேணாலும் சுரண்டு, யாரை வேணாலும் ஏமாற்று, என்ன வேணாலும் செய், நான் அருளாளன், மன்னித்து விடுவேன். இப்படி சொன்னால் அந்த கடவுளை என்ன சொல்லுவீர்கள்? என்னையா இது அநியாயமாக இருக்குது, என்ன வேணாலும் செய்யலான்றார் இந்த கடவுள். அப்போ உலகத்திலே நியாயம் தர்மம் ஒன்று இருக்காது இல்லையா? நல்லது செய்தவனையும் அருள்பாலிப்பார், கெட்டது செய்தவனையும் அருள்பாலிப்பார், இவனையும் மன்னிப்பார், அவனையும் மன்னிப்பார், இவனையும் சொர்க்கத்துக்கு அனுப்புவார், அவனையும் சொர்க்கத்துக்கு அனுப்புவார்னா அப்படி ஒரு கடவுளே தேவையில்லை. அப்படி ஒரு கடவுளே தேவையில்லை. கடவுள் நீதியானவன்.
கடவுள் நீதியானவன், அவனை விட நீதியாளன் யார்? குர்ஆன் கேட்கிறது. ஆகவே அருள் பாலிக்கிற அந்த சமயத்தில் நீதியாகவும் நடக்க வேண்டும். இந்த உலகத்தில் மனுஷனே அப்படி தான் நடக்கிறான். நீங்களே எடுத்துக்கிடுங்க, உங்கள் குழந்தைக்கு எல்லாம் செய்கிறீங்க, குழந்தை தப்புன்னா அடிக்கிறீங்களா இல்லையா? கண்டிக்கிறீர்களா இல்லையா? தண்டனை கொடுக்குறீங்களா இல்லையா? நீங்கள் ஒரு ஆசிரியர் இல்லையா? ஆசிரியர்கள் மாணவர்களை அன்பாக பார்க்கிறீர்கள், சொல்லிக் கொடுக்கிறீர்கள். வகுப்பில் ஊளையிட்டால் நல்லா ஊளையிடுப்பா, நான் அன்பாளன், நல்லா ஊளையிடு, கலாட்டா பண்ணு, எது வேணாலும் செய். எந்த ஆசிரியராக சொல்லுவாரா அப்படி? உலகத்தில் சொல்ல மாட்டார். ஆக எப்போது அன்பாக இருக்க வேண்டுமோ அப்போது அன்பாக இருக்க வேண்டும், எப்போது கண்டிப்பாக இருக்க வேண்டுமோ அப்போது கண்டிப்பாக இருக்க வேண்டும். ரெண்டும் இணைந்ததுதான் நீதிபதிகளுக்கு, நீதிமான்களுக்குரிய அடையாளம். எப்போதும் மன்னித்து கொண்டே இருந்தால் உலகத்தில் வன்முறையாளர்கள் பெருகி விடுவார்கள். எப்போதும் தண்டித்து கொண்டே இருந்தால் மனித நேயமே இல்லாமல் இந்த உலகத்திலே இல்லாமல் ஆகிவிடும். ஆக ரெண்டு பண்புகளையும் இணைத்தவன்தான் இறைவன்.